இந்த சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம உணவே மருந்துன்ற மாதிரி உடல் கொழ கொழுப்பையும் வாய்வு தொல்லையும் நீக்கக்கூடிய ஒரு அருமையான தொக்கு, பூண்டு பச்சை மிளகாய் தொக்கு. அதுக்கு மலை பூண்டை எடுத்து நல்லா உரித்து கழுவி வச்சுருக்கேங்க. பச்சை மிளகாய் குட்டி பச்சை மிளகாய் இருந்தால் எடுத்துக்கோங்க. மஞ்சள் நம்ம பொங்கலுக்கு கட்டுவோம் இல்லைங்களா, அந்த மஞ்சள். அப்புறம் ஒரு கைப்பிடி அளவு மிளகாய், அதோட கடுகு, வெந்தயம், அப்புறம் புளி தண்ணி. ஃபஸ்ட்டு ஒன்று வந்து எல்லாத்தையுமே வதக்கி அரைங்க. அப்படி இல்லாட்டின்னா அரைச்சிட்டு நல்லா வதக்கி எடுக்கணும். பூண்டு மட்டும் அரிப்பு கொடுக்கும், அதை மட்டும் நல்லா வதங்கணும். இப்போ வாங்க, இப்போ நம்ம வந்து மிளகாவை வறுத்து எடுத்துக்கலாம். நான் கடுகும் வெந்தயமும் லேசாக சூடு பறக்கிற அளவு வறுத்து எடுத்து வச்சுக்கிட்டேன். இந்த பக்கம் மிளகா வந்து நல்லா ரெட்டிஷ் மிளகாவை எடுத்துக்கோங்க. கலர் மாறக்கூடாது, அந்த அளவு நம்ம வந்து வதக்கி கொடுக்கணும். அதையும் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் வதக்கி எடுத்தாச்சு. ஃபஸ்ட்டு நம்ம அரைக்கும் போது மிளகாவும் கல் உப்பு, இது கடுகு எல்லாத்தையுமே முதல்ல அரைச்சிடணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து பூண்டை போட்டு அரைக்கணும். ஃபஸ்ட்டு இதை நான் அரைச்சிட்டேன். இப்போ மிளகா பொடியை அரைச்சி எடுத்துக்கிட்டேங்க. அதுலேயே வந்து இப்போ பூண்டு பச்சை மிளகா ஓரளவு ஒன்று ரெண்டாக இது பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணிக்கு வந்து புளி தண்ணியை சேர்த்து வச்சு நம்ம அரைச்சி கொடுக்கணும். கல் உப்பு ஏற்கனவே இதில் போட்டிருக்கோம் பாருங்கள். இப்போது கொஞ்சம் புளி தண்ணியை விட்டு விட்டு அரைச்சிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி பக்குவத்தில் மசிஞ்சிருக்கணும். ஆனால் மசிஞ்சு மசியாமல் இந்த ஒன்று ரெண்டாக இப்படி தான் இருக்கணும். இதுதான் பக்குவம். இப்போ பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதை நல்லா தாளிப்பு கொடுக்கணும், நல்லா வதக்கி கொடுக்கணும். இது என்ன அளவு பார்த்திங்கன்னா, எங்கள் மாமியார் வந்து ஒரு தயிர் சாதம், ஒரு ராமேஸ்வரம் அந்த காலத்தில் போவாங்க பாருங்கள். அப்போ தயிர் சாதம் கட்டிட்டு இந்த மாதிரி ஒரு தொக்கு ஒன்று ரெடி பண்ணிப்பாங்கங்க. அது அளவு வந்து அப்படியே ம கட்டை அடுப்பில் தான் போடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நாளாக ஊற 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 தான் இது வந்து நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ஊறுகாய்க்குனே எண்ணெய் வந்து ஜாஸ்தியாக தான் தேவைப்படும். அப் எண்ணெய் ஊற்றும் போது தான் உங்களுக்கு நல்ல டேஸ்ட் கொடுக்கும், கெடாமல் இருக்கும். அதுக்கு பார்த்திங்கன்னா எண்ணெய் அளவு பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு கப் இருக்கும். எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அந்த கப்பிலேருந்து நாலு மடங்கு இல்லை மூணு மடங்கு எண்ணெய் விடணும். ஏன்னா பூண்டு வந்து கொஞ்சம் அரிக்க ஆரம்பிக்கும். அதனால் பூண்டு நல்லா வதக்கி கொடுக்கணும். அந்த அளவு எண்ணெய் இருக்கணும். இப்போ இது வந்து ஒரு பங்குனா நான் மூணு பங்கு தண்ணி. நான் கையளவுலையே கண்ணளவில் பார்த்து சொல்கிறேன், நீங்கள் அளந்து எடுத்துகிட்டு எண்ணெய் எடுத்துக்கோங்க. இப்போ எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காயட்டும். உளுத்தம் பருப்பு போடக்கூடாது, கடுகு மட்டும்தான் நம்ம போடணும். நான் எடுத்து வைத்த புளிஜாலத்தில் நம்ம வந்து இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
தண்ணி ரொம்ப இதுக்கு விடக்கூடாதுங்க. இந்த மிக்சி அலசுகிற தண்ணியாக இருந்தாலும் கொஞ்சமாக விட்டு அலம்பி எடுத்துக்கோங்க. அலம்பி எடுத்து இதை நல்லா கரைச்சி கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி கலந்து கொடுத்துக்கோங்க. இப்போது நம்ம எண்ணெய் காய வச்சுருக்கோம். கடுகு சேர்த்துக்கலாம். இதோட அளவுக்கு ரெண்டரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போது கடுகு வெடிக்க ஆரம்பித்தாச்சு. அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும். நம்ம எடுத்து வச்ச கலவையை சேர்த்துக்கலாம். கை தெரிக்கும் பார்த்து நல்லா சுத்தமாக வச்சு கொடுத்துக்கோங்க. மூடி போடக்கூடாது. அப்படியே சிம்மில் வச்சு அப்படியே நம்ம ஊற்றின எண்ணெயும் நல்லா கொதித்து வரணும். நல்லா வதக்கி கொடுங்க. இந்த வதக்குறதுல தான் இருக்குது. கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு இருக்குது, ஏன்னா எண்ணெய் ஊற்றிருக்கோம், அதனால் உங்களுக்கு மேலே தெரியுது. நல்லா சுருள சுருள இது வதங்கணும். இப்போ வதங்கட்டும். அதுக்கு மட்டும்தான் கொஞ்சம் நேரம் பிடிக்கும். இப்போ வதங்கட்டும்னு நம்ம பார்க்கலாம். அடுப்பு மேலே படுத்துன்னு மூடி போடக்கூடாதுங்க. ஆவி அடித்து அடித்து தண்ணி மேலே விழுந்து இன்னும் உங்களுக்கு நேரம் பிடிக்கும். இப்படி திறந்த வாக்கில் இருங்க. வேணால் சுற்றி வர துணியை போட்டுக்கலாம். சுற்றி வர வாழை இலையை வச்சுருக்கேன், தெரிச்சா அதில் தெரிக்கட்டும்ன்ட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஊற்றுனதுக்கும் எவ்வளோ அளவு வந்து சுருங்கி வந்திருக்கு. இன்னும் நல்லா கொதிக்கட்டும். அப்பப்போ நடுவில் கிளறி விட்டால் போதும். சுற்றி வர இருக்கிறத வடித்து கொடுத்துருங்க, இல்லைன்னா அது காஞ்சி இறுகிடும். வேகட்டும், பார்க்கலாம்.
பாருங்கள், நம்ம போட்டதுக்கும் இப்போ பாருங்கள் தொக்கு சுருண்டு வந்திருக்கு. இன்னும் நல்லா சுருள வரணும். ஏன்னா பூண்டு வந்து அரிக்கும்னு சொல்லுவாங்க. ரொம்ப நீங்கள் வந்து வதக்கி கொடுக்கலன்னா, வதக்கிட்டா போதும். அதனால தான் நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு காமிக்கிறேன். முதல்ல நம்ம போட்டதுக்கும் இப்போ ரெண்டாவது ஸ்டேஜும் காமிச்சேன். இதுதான் லாஸ்ட்டு ஸ்டேஜு. நல்லா இன்னும் சுருளை வரங்கட்டும் வதங்கட்டும், நம்ம பார்க்கலாம். இது எங்கள் மாமியார் கட்டை அடுப்பில் பொடி அடுப்புன்னு ஒன்று இருக்கும். இந்த பக்கம் ஒரு அடுப்பு, இந்த பக்கம் ஒரு அடுப்பு, நடுவில் ஒரு சென்டரில் ஒரு சின்ன ஹோல் மாதிரி இருக்கும், ஓட்டை. அதில் வந்து இதை வச்சுடுவாங்க. முதல்ல வதக்குறதெல்லாம் பெரிய அடுப்பில் வச்சுட்டு அதை வச்சுட்டு அவங்க மற்ற வேலையை பார்ப்பாங்க. அது நல்லா சுருண்டு வரும். இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம அடுத்த ஸ்டேஜ் என்னன்னு பார்க்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜ் பார்த்தாச்சு. அடுத்த மூணாவது ஸ்டேஜ் தான் இப்போ போயிட்டுருக்கு, பார்க்கலாம். இப்போ பாருங்கள், மூணாவது ஸ்டேஜ் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாம் எடுத்துட்டு பாருங்கள், தொக்கு நல்லா கெட்டி பதத்துக்கு வந்தாச்சு. அருமையாக ஊறுகாய் ரெடி ஆகிடுது. ஊறுகான்னு சொல்லலாம், தொக்குன்னு சொல்லலாம். பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு இது நீங்கள் பூண்டில் தான் செஞ்சுருக்கீங்க, பச்சை மிளகாலே பூண்டுலேயே செஞ்சுருக்கீங்கன்னு தெரியாது. அந்த அளவு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். இதை வந்து சாதத்தை புரட்டி கூட இதை நம்ம சாப்பிட்லாம். பாருங்கள், இப்போ அருமையாக பூண்டு பச்சை மிளகாய் தொக்கு ரெடி ஆகிடுது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆற வச்சு பாட்டிலில் போட்டுக்கலாம். நல்லா பிரிஞ்சு எண்ணெய் ஓரளவு மிதந்து வருது. இப்போ இதுதான் ஸ்டேஜு. நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். இந்த ஸ்டேஜில் உப்பெல்லாம் பார்த்துக்கோங்க. முதல்ல நம்ம கல் உப்போட நம்ம நெக்ஸ்ட்டு உப்பு போடலை, ஏன்னா இது சுருண்டும், அதனால தான். இப்போ பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் உப்பு போடலை, அதனால் உப்பு சேர்த்து கலக்கி கொடுக்குறேன்.
அவ்வளோதான், ஊறுகாய் ரெடி ஆகிடுது. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான பூண்டு பச்சை மிளகாய் தொக்கு ரெடி ஆகிடுது. பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குன்னு. கண்டிப்பாக இது வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு மேலேயே நல்லாயிருக்கும். நீங்கள் ஊறுகாய் எடுக்கும்போது எப்போவுமே இப்படி கிளறி விட்டு எடுங்க. அடியில் இருக்கிறது மேலேயும் மேலே இருக்கிறது கீழேயும் வரணும். எண்ணெய் வந்து மேலே மிதந்துட்டுருக்கணும். நம்ம எவ்வளோ எண்ணெய் ஊற்றணும் பாருங்கள். பாருங்கள், அருமையான பூண்டு பச்சை மிளகாய் தொக்கு ஊறுகாய் ரெடி ஆகிடுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஆறு மாதம் வரைக்கும் கெடாமல் இருக்கும். நன்றி, வணக்கம்.